Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் 2023-24ஆம் ஆண்டுக்கான தேர்ட் டேர்மில் 4th and 5th ஸ்டாண்டர்டுக்கான English ஹேண்ட்புக்கில் Unit 7 be strong be brave இந்த யூனிட்டை எப்படி நடத்துறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல உங்களோட மேலான ஆதரவுக்கு என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த யூனிட் முடியும் போது 4th standard students the struggling star கதையை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு ஓரலாக கேட்கப்படுற கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ணணும். 5th standard students the monster tree கதையை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு ஓரலாக நாம் கேட்குற கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ணணும். 4th and 5th standard ஸ்டூடெண்ட்ஸுக்கு டெக்ஸ்ட்டை புரிஞ்சு ரீட் பண்ணவும், கேள்விகளுக்கான விவரங்களை கண்டறியவும், நிகழ்வுகளை வரிசைப்படுத்தவும் தெரிஞ்சிருக்கணும். சிம்பிள் சென்டென்ஸ்களில் கதை எழுத தெரிஞ்சிருக்கணும். மஸ்குலைன் ஃபெமினைன் ஜெண்டர் வேர்ட்ஸை சரியாக புரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இப்போ டே 1க்கான ஆக்டிவிட்டீஸை பார்க்கலாம். Day 1 greetings. Good morning சொல்லிவிட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு ஹைஃபைவ் வைக்கணும். கிளாஸ்க்கு குட் மார்னிங் சொல்லணும். இந்த க்ரீட்டிங்ஸை இந்த யூனிட் ஃபுல்லாக ரிப்பீட் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நாம் ஒரு கேம் விளையாடலாமா அப்படின்னு கேட்டுட்டு நாம் இப்போ in the pond on the bank game விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வட்டம் வரையணும். In the pond on the bank பெரிய வட்டம் வரைஞ்சி அது மேலே ஸ்டூடெண்ட்ஸை நிப்பாட்டி நாம் வட்டத்துக்கு நடுவில் நின்றுக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட we shall play in the pond on the bank game அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு fruit, vegetable, flower, animal name சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு ஆரஞ்சு அப்படின்னு நாம் சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டை பாயிண்ட் பண்ணி காமிக்க அவங்க ஆரஞ்சை வச்சு ஒரு சென்டென்ஸ் சொல்லணும். An orange is a fruit அப்படின்னு அவங்க சொல்ல அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அடுத்த student an orange is sweet அப்படின்னு சொல்லணும். அடுத்தடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆரஞ்சை வச்சு சென்டென்ஸ் மேக் பண்ணி சொல்லணும். ஆரஞ்சை பற்றி சொல்ல அவங்கக்கிட்ட சென்டென்ஸ் தீந்துருச்சுன்னா அடுத்து ஒரு ஃப்ரூட் நேமை நாம் சொல்லணும். ஏற்கனவே சொன்ன ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே நிற்க, வட்டத்துக்குள்ளே நிற்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டினியூ பண்ணணும். இந்த கேமை 3-4 திங்ஸை வச்சு கண்டினியூ பண்ணணும். Large group activity introducing key vocabulary. இந்த வேர்ட்ஸை எல்லாம் போர்டில் எழுதி போட்டுட்டு ஒவ்வொரு வேர்டையும் நாம் சுட்டி காட்ட ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லணும். அவங்களுக்கு தெரியாட்டி ஒவ்வொரு வேர்டையும் பைலிங்குவலாக இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் நாம் மீனிங்கோடு சொல்லி கொடுக்கணும். ஒவ்வொரு வேர்டையும் சொல்லித்தரும்போது அதை பற்றி ஏதாவது நாம் பேசணும். எக்ஸாம்பிளுக்கு நியூஸ் பேப்பர் அப்படின்னா, நீங்கள் நியூஸ் பேப்பர் படிப்பீங்களா? உங்கள் வீட்டில் யாராச்சும் நியூஸ் பேப்பர் படிப்பாங்களா? இந்த மாதிரி கேட்கணும்.
எல்லா வேர்ட்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வேர்ட்ஸை ரீட் பண்ண சொல்லணும். 4-5 ஸ்டூடெண்ட்ஸ் ரீட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். நாம் ஹை ஃபைவோட அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். Circle time activity, reinforcing the keywords, hunt the word. இந்த வேர்ட்ஸை எல்லாம் வேர்ட் கார்டாக எழுதி டேபிளில் வச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸை டேபிளை சுற்றி உட்கார வைக்கணும். நாம் கிளாப் பண்ணிக்கிட்டே ஸ்னாப் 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 அப்படின்னு சொல்ல ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட கையை சொடுக்கணும். நாம் ஸ்டாப் சொல்லிவிட்டு கண்ணை மூடிக்கிட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்டூடெண்ட்டை பாயிண்ட் அவுட் பண்ணி காமிக்க அவங்க எழுந்து அதில் ஏதாவது ஒரு கார்டை எடுத்து ரீட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு அவங்க ஸ்மார்ட் அப்படிங்கிற வேர்ட் கார்டை எடுத்தால் ஸ்மார்ட் அப்படின்னு ரீட் பண்ண உடனே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் hunt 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 the word அப்படின்னு கத்தணும். ஸ்மார்ட்னு ரீட் பண்ண ஸ்டூடெண்ட் போர்டுக்கு போய் அங்கே நாம் எழுதி போட்டிருக்க வேர்ட்ஸில் ஸ்மார்ட்டை கண்டுபிடிச்சி சர்க்கிள் பண்ணிவிட்டு அவங்க வேறு ஸ்டூடெண்ட்டை பாயிண்ட் பண்ணி காட்டணும். பாயிண்ட் பண்ணி காட்டப்பட்ட ஸ்டூடெண்ட் ஸ்மார்ட் அப்படிங்கிற வேர்டை வச்சு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி சொல்லணும். I am a smart boy, I am a smart girl, இந்த மாதிரி. இந்த ஆக்டிவிட்டியை எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதோட டே 1க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ டே 2, டச் the word. நாம் ஸ்டூடெண்ட்ஸை 2 ரோவாக நிப்பாட்டி ஒவ்வொரு ரோல இருந்தும் ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிடணும். நாம் எழுதி போட்டிருக்க வேர்ட் வால்க்கு நேராக 2 பேரையும் நிப்பாட்டி ஒருத்தர் கண்ணை கட்டி விட்டுட்டு போர்டில் ஏதாச்சும் ஒரு வேர்டை தொட சொல்லணும். அவங்க தொட்ட வேர்டை இன்னொரு ஸ்டூடெண்ட் ரீட் பண்ணணும். கண்ணு கட்டுனதை கழட்டி விட்டுட்டு அந்த ஸ்டூடெண்ட்டும் வேர்டை ரீட் பண்ண மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரிப்பீட் பண்ணணும். இந்த ஆக்டிவிட்டியை 5-6 ஜோடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். Large group activity, narrating the story the struggling star. நம்ம THBயில் உள்ள கார்த்திக் படத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கண்களை மூட சொல்லிவிட்டு உங்கள் பேக்கை எடுங்க, ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேக்கை ஓப்பன் பண்ணுனதும் உங்கள் பேக்லேருந்து பென்சில் பாக்ஸை எடுங்க, அதை ஓப்பன் பண்ணி அதிலேருந்து பென்சிலை எடுங்க அப்படின்னு சொல்லணும். அவங்க பென்சிலை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து அதுக்கப்புறமா அவங்களோட கண்ணை திறக்க சொல்லணும். இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஈஸியான வேலைகளையே கண்ணை மூடிக்கிட்டு செய்யும்போது ஈஸியாக இருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்டு அவங்க சொல்கிற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். பார்வை இல்லாமல் இருக்கிறதுங்கிறது ஒரு எளிதான விஷயம் கிடையாது. இன்றைக்கி நாம் ஒரு பார்வையற்ற மனிதரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அவருக்கு பார்வை இல்லைனாலும் வாழ்க்கையில் நிறைய சாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கார்த்திக்கோட படத்தை காமிச்சு நாம் இவரை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கோட போராட்டங்கள் பற்றியும் அவர் எப்படி வெற்றி அடைஞ்சார் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லணும். நான் இந்த ஸ்டோரியை தமிழில் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன்.
தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை ஃபுல்லாக நாம் ரீட் பண்ணிவிட்டு இந்த கொஷின்ஸ்லாம் கேட்கணும். ஃபர்ஹானுக்கும் அவங்க அப்பாவுக்கும் இடையே நடந்த உரையாடலை நாம் ரீட் பண்ணி காமிக்க ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 79, 80இல் ஃபாலோ பண்ணணும். Large group activity, narrating the story The Monster Tree. Students கிட்ட நாம் உங்களுக்கு கனவு வருமா அப்படின்னு கேட்டு கனவோட அர்த்தத்தை சொல்லணும். என்ன வகையான கனவு காணுவீங்க? உங்கள் கனவுல பயமுறுத்துகிற எதையாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டு வர்ற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம பயமுறுத்துகிற ஒரு கனவு தான் நைட் மேர் அப்படிங்கிறத சொல்லணும். ஒன்று ரெண்டு ஸ்டூடெண்ட்டை அவங்க கண்ட பயங்கரமான கனவை பற்றி பேச சொல்லணும். உங்களோட கனவுகளை யார்கிட்டையாவது நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, நேற்று நான் நைட்டு ஒரு பயங்கரமான கனவு கண்டேன். ஒரு பெரிய அசுர மரம் அதோட கிளைகளை விரிச்சுக்கிட்டு என்னைய கீழே தள்ளிவிட பார்த்துச்சு. நான் தப்பிச்சு ஓடுறேன், அது என்னைய துரத்திக்கிட்டே வந்துருச்சு. ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸோட ரியாக்ஷன்ஸை பார்க்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. நாம் என்னோட கனவை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு த மான்ஸ்டர் ட்ரீ ஸ்டோரியை பைலிங்குவலாக தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் சொல்லணும். இந்த ஸ்டோரியை தமிழில் வேறு ஒரு வீடியோவாக போடுறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரியை சொல்லி முடிச்சுட்டு இந்த கொஷின்ஸ்லாம் கேட்கணும். ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட அனிமல்ஸை பாதுகாக்க நீங்கள் என்ன செய்வீங்க? அவைகளுக்கு உணவும் தண்ணியும் தருவீங்களா? மரம் வளர்க்குறதுக்கு விருப்பப்படுறீங்களா? மரங்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்கணும். இந்த ஸ்டோரியை நாம் சத்தமாக ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 80, 81இல் உள்ள ஸ்டோரியை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இந்த யூனிட்டோட மீத பகுதிகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, see you soon.